கொழும்பு ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி விசாகா ராஜபக்ஷக்களின் அரசியல் கதை இந்நாட்டில் முடிந்துவிட்டது அவர்களால் இங்கு மீண்டும் ஒரு அத்தியாயத்தை ஆரம்பிக்க முடியாது என்று அமைச்சர் லால்காந்த் தெரிவித்தார் மஹிந்த சூறாவளி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கையிலேயே இதனை தெரிவித்த அவர் ඉවර වන්නවෙලා මනිසා කාරම්භගවෙලා නෙම නමකින් දේශපාල වශයෙන්මකය ඔුන්ගේ දේශපාල ලාංකය සමාජෙන් ඉවරයි ඒ පරණ දේශපාල සංස්කෘතිය අය මේරට ගේඩ් බෑ එන්න එන්නෑ හැනම් එතුමලට පුළුවන්ෙන් නොන දැනට තියනකට තොන්න හොඳේ ක්ගේ එහමගේන්න පුලන හොන් ඒ මන්දන්නමතික ම මගේ ම බාරදිීරදීනවා මම බාර දෙන්නේ ජනාධිපටි लेකම් කාරයාලට ජනාතිපටති लेේකම් තුමාට ජතිපජලේකම්තු ඒවා බරදී දේරු ඒ එතන යනවා අලෝ දෂණයටමතන්නනෝ සාහ මැතිවන්නමකද කමිෂය එකට යන මේ දේශ පාලනය කරන හැමෝම හෝරු නෙමේ අය තාල සමුදල් උප උපදවා ගත්තායි නෙමේ ති එහෙම අය සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මකෙන පුළුවන් ැන් පුලුවන් මකද උපයාගත්ත විදිිය තහවරු කරන්න බැරිනං නීතිමින් දැනුව මිඳන්න වෙනවානේ රජයට පෞරගන්න ඕන ඇතරම දේවගේම තමයි මොනාද පුොදු දේපල ඇතාලෙස පාවිච්චි කල්ල මොනාහරිරන්නලං ඒත් සැමට නීතිය ක්‍රියාත්ම කරන සංස්කෘතියක් ගොඩනාගරන්න තියෙන වටපිටාව ඇතුලේ තමයි වෙලියර් දා ල. விளக்கேற்றிய பின்னர் அவ்விளக்கின் வெளிச்சம் ஒரு கட்டத்தில் பிரகாசமாக தென்படும் அதாவது விளக்கு அணையப் போகின்றது என்பதே அதன் அர்த்தம் எனவே அரசியல் ரீதியில் ராஜபக்ஷக்களின் கதை முடிந்துவிட்டது இலங்கையில் இனி அந்த பழைய கலாசாரத்துக்கு இடமில்லை தற்போது சிறப்பாக இருக்கின்ற அரசியல் கலாசாரத்தை விட சிறந்த ஒன்று வந்தால் மக்கள் ஆதரிப்பார்கள் அரசியல்வாதிகளின் சொத்து விவரம் இதுவரையில் வெளிவராமல்தான் இருந்தது அவற்றை கூட வெளியிடுவதற்கு நாமே நடவடிக்கை எடுத்தோம் அரசியலில் ஈடுபடும் அனைவரும் கல்வர்கள் அல்லர் எவரேனும் முறையற்ற விதத்தில் சொத்து திரட்டி இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம் சட்டம் தற்போது அனைவருக்கும் சமம் என்ற வகையில் அமலாகி வருகின்றது எனவும் அமைச்சர் லால்காந்த மேலும் குறிப்பிட்டார் விடுதலை புலிகள் அமைப்பு ஆயுத ரீதியில் தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் பிரிவினைவாத சிந்தனையுள்ள பலரால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளது என முன்னாள் பிரதி அமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டுள்ள அவர் බොහොම පහැදිලුව ක් කියන්න කැමතියි. මහින්ද රාජපක්ෂ කියල කියන්නේ තවත් එක් දේශපාලච්ඥයෙක් පමණක් නෙමයි. මේ රටේ අවුරුදු තිහත්තිස්සේ තිබුණන බෙදුම්වාදී තස්තවාදේ. එක අමතක කරන්න බෑ කිසි කෙනෙකුට ඒකාල්පදිලා නැති කෙනෙ කරන්න සිමෙනකුට අමතක් කරන්න බැහ කළෙගුණ තියෙන මනිසුන්ඩ සහ. රට ගැන ආදරයක් තියෙන කිසි කෙනෙකුට අමතක් කරන්න බෑ. කාටවත් කරන්න බැරිවිච්ච. ඒ බදුම්වාදී ච්‍රස්තවාදේ නතර කරන එක පරාජයට පත්කරන එක කරපු එකම නායෙකයා මහින්ද රාජපක්ෂ ඇත්තුවා. තොකොට රණවිරෝත්තෙක් එකතු වෙලා එකට නායකත්වය දෙනකොට විදේශී වශයෙන් අප බලපෑම්. කොතෙක්ද කියලා අපි කවුරුද්දන්න. සමමාරයාහනවා ඇයි ලොක පුත්තුන් දෙනෙක් න්නවානේද ඒයට බලාගන්න පුුවන් කියෙනලා ඒයට බලාගන්න පුළුවන් නාමා රාජපක්ෂ මහත්තයාට නාමරාජ පක්ෂ මහත්තවයාගේ තාත්තා වූ මහින්දරාජපක්ෂ බලාගන්න පුළුවන් හැබැයි නාමරාජපක්ෂ මහත්තයාට මේරටේ බෙදුම්වාදී ත්‍රස්තවාදේ පරාජයට පත් කරලා දේශී වශයනුත් විදේශී වශයනුත් විශාල බලපෑම් ප්‍රමාණයක් ආපු තෞදුලොටත් බෙදුුම්වාද Lට ත්‍රස්තවාදේ හොල්මන්තියන ජාතයන්ත්‍රයේ සහ දේශී වශයෙන් තියෙන වෙලාවක. ඒ බෙදුම්වාදී ත්‍රස්තවාදේ පරාජයට පත්කරපු පස්සන විදාාක ජීතිපති මහිදරාජ පක්ෂ මහත්‍යය බලාගන්න තියන අප පාසුවත්තමයි තියෙන විශේෂයෙන් ඇතුමාම නැවත විජේරාමයට කදවත් එන්න බලාපොරොත්තුවක් නෑ

நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியான வெளியேறியமை தொடர்பில் பலரும் பல கோணங்களில் கருத்துக்களை வெளியிடுகின்றனர் மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் அரசியல்வாதி மட்டுமல்ல இந்த நாட்டில் நிலவிய முப்பது வருட போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் சர்வதேச அழுத்தங்களுக்கு அடிப்பணியாமல் நாட்டுக்காக தனது பொறுப்பை சரிவர நிறைவேற்றியவர் மகிந்தவுக்கு மூன்று மகன்மார் உள்ளனர் அவர்களால் மகிந்தவை பார்த்து கொள்ள முடியாதா என்று சிலர் கேட்கின்றனர் தனது தந்தையை பார்த்து கொள்ளும் இயலுமை நாமலுக்கு உள்ளது எனினும் பிரிவினைவாத போரை முடிவுக்கு கொண்டு வந்த மகிந்தவுக்கு பாதுகாப்பு தான் பிரச்சனை உள்ளது விடுதலை புலிகள் அமைப்பு ஆயுத ரீதியில் தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் பிரிவினைவாத சிந்தனையுடையோர் இன்னும் இருக்கின்றனர் இந்த நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்ல முற்படுகின்றனர் அதனால்தான் அறகலைய காலத்தில் கூட நிதி வாரி வழங்கப்பட்டது அதன் மற்றொரு அங்கமாகவே மஹிந்த வெளியேற்றப்பட்டுள்ளார் மஹிந்த ராஜபக்ஷ மீண்டும் விஜயராம மாவத்தைக்கு செல்ல மாட்டார் அவரை மக்கள் பார்த்து கொள்வார்கள் தமது நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்று தந்த தலைவரை வேறு நாடுகள் இவ்வாறு செய்வதில்லை இலங்கையில்தான் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார் சருமத்தை வெண்மையாக பயன்படுத்தப்படும் கிரீம்களை கர்ப்பிணி தாய்மார்கள் பயன்படுத்துவதால் அது கருப்பையில் உள்ள குழந்தையை நேரடியாக பாதிப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சமூக மருத்துவ நிபுணர் அஜித் அழகியவண்ணு இதனை தெரிவித்துள்ளார் பெண்கள் கற்ப காலத்தில் இந்த கிரீம்களை பயன்படுத்துவதன் மூலம் குழந்தையின் மூளை வளர்ச்சி நினைவாற்றல் இழப்பு மற்றும் குழந்தையின் நடைபயிற்சியில் சிரமங்கள் ஏற்படுதல் போன்ற பல பாதிக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் அத்துடன் கிரீம்களில் அதிக அளவு பாதரசம் இருப்பதால் தோல் வெண்மையாக மாறுகின்றது இந்த பாதரசம் உடலுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும் ரசாயன பொருள் என்றும் நிபுணர் தெரிவித்துள்ளார் பெண்களின் கற்ப காலத்தில் இரத்த ஓட்டம் மிக வேகமாக இருப்பதால் கிரீம்களில் உள்ள பாதரசம் உள்ளிட்ட கன லோகங்கள் தோளில் உறிஞ்சப்படுவது விரைவாக நிகழ்கிறது இதனால் சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் கிரீம்களில் அதிக அளவு பாதரசம் இருப்பதால் அந்த கிரீம்கள் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் பதிவு செய்ய சமர்ப்பிக்கப்படுவதில்லை என சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சமூக மருத்துவ நிபுணர் அஜித் அழகியவண்ண தெரிவித்துள்ளார் மின்சார சபையின் நட்டத்தை மின் பாவனையாளர்கள் மீது சுமத்தும் வகையில் மீண்டும் மின் கட்டணத்தை ஏழு சதவீதத்தால் அதிகரிக்க அரசாங்கம் உத்தேசித்துள்ளது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்கரணவக தெரிவித்தார் கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் இதனை தெரிவித்த அவர் බගක ම ල වත්සට හතකින් විදිල ල න්ඩේ ාස්තු වැඩකිකීමට හැත්ත පන් ලක්ෂ පේරටේ විදිරි පාරි භෝගකයෝ. විරුද්ධ වඩෝනේ මොකද දූෂණ චෝදනාවට වර්ධකාරයෙක් වෙච්ච පුද්ජලේ. ප්‍රසම්පාදන ක්‍රියාවලයක්ක් වැරදි විදිට කල්ල ලක්ෂ අසූ දෙකක් පාඩුගලයිකන පුද්ජලයකට රටේ තෙල්ගල් අගර ගෑස්ක කියන තුනේම ප්‍ර සම්පාදන ක්‍රාවලිය බාරදීම විසින්. අනු දිසාය මහ වත්මන් ලෂක් යමතිතවරය පත්කිරීම වින්ම. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைக்கும் யோசனையை கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியது மின்சார சபையை பாதுகாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுக் கொண்டு ஜேவிபி மின்சார சபை தொழிற்சங்க உறுப்பினர்களிடமிருந்து ஒவ்வொரு மாதம் தலா இருநூறு ரூபாவை பெற்றுக்கொண்டு அதனை தமது கட்சியின் வங்கிக் கணக்கில் வைப்பிட்டது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு கடும் அழுத்தம் பிரயோகித்து ஜேவிபி தமது ஆறாயிரம் ஆதரவாளர்களை இலங்கை மின்சார சபையில் இணைத்துக் கொண்டது ஜேவிபி ஒவ்வொரு மாதமும் தம்மிடமிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் அறவிட்டதாக அவர்கள் குற்றஞ்சாட்டுகிறார்கள் ஜனாதிபதி அனுரகுமார உட்பட அரசாங்கம் மின்சார சபையின் சேவையாளர்களை அச்சுறுத்துவதற்கு முன்னர் மக்களிடம் மன்னிப்பு கோரி சுமார் இருபத்தி ஆண்டு காலமாக தமது மின்சார தொழிற்சங்கத்தினரிடம் சேகரித்த நிதியை அவர்களுக்கு மீண்டும் வழங்க வேண்டும் விலை மனு கோரலின் போது முறையற்ற வகையில் செயற்பட்டு அரசுக்கு சுமார் லட்சம் ரூபாய் லட்சம் நட்டையீடு ஏற்படுத்திய நபரையே பலுசக்தி அமைச்சராக ஜனாதிபதி நியமித்துள்ளார் இவ்வாறான நிலையில் எவ்வாறு ஊழலற்ற நாட்டை உருவாக்க முடியும் என கேள்வி எழுப்பினார் හතරෙත් පනතක් ගැනල්ලා උත්සාහ කලා මේ කරන්න නමු දැම මේගොල්ලො පනතක් ගැල්ල කටයුත් කරන අමූලික බොරුවක් රජය සතුව තිරිකට ම පවත්වා ගෙනනවාගේෙන එක රජය සතුව තියෙන්නේ සියයට සියක කොටස් ඒ වගේ කොටස් ඕන මොහතක වෙලඳ පොලේ විකුණන්න පුළුව ඒ නිසා අමූලික බොරුවක් ජනාතිපතිවරත් ඇමතිවරයක් උ්ටිය සමතිත් රට කරගෙනයන්නේ මොකද ඔය විදිහටමයි එල්ටල් එකේ කොටස් විකුණවා ගේම ස්කෝසේක කොටස් ක වා රජය සතු කොට සා ඕන හොතකරජය සතු කොටස් විකිකීමේ හැකියාවතියාගෙන තමයි මේ පනත සම්මත කල්ල තියෙන්නේ අනු දිසානායක මහත්තැයි පාල.